Hello friends, welcome to Inivel. இன்றைக்கி நாம் வரகரிசி பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்துருக்கிறேன். அதே டம்ளரில் ஒரு கால் கப்பு அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. அதையும் போட்டுக்கலாம். ரெண்டையும் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அதுக்கு இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க. நான் 4 டம்ளர் தண்ணி வைக்கிறேங்க. போட்டு குக்கரை அடுப்பில் வச்சிடலாங்க. குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க. பாருங்கள், வரகரிசி பொங்கல் நல்லா விசில் வந்து நல்லா அடங்கிடுச்சுங்க. அதை எடுத்துட்டேன். நல்லா கரெக்டாக வெந்து வந்திருக்குது. இப்போ நாம் அதுக்கு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. நெய் விட்டுக்கிறேங்க. அது ஜீரகம், மிளகு, முந்திரி, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். அதெல்லாம் கொட்டிக்கலாங்க. பொங்கலை பாருங்கள், தாளிப்பில் போட்டுக்கலாம். வரகரிசி பொங்கலும் சட்னியும் ரெடிங்க. Thank you.